ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். காலையில எந்திரிச்ச உடனே மீண்டு நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அதாவது காலை எந்திரிச்ச உடனே பறவைகளுக்கு இந்த ஒரு உணவை சாப்பிட கொடுங்க. காலை எந்திரிச்சோடனையும் இந்த ஒரு உணவை பறவைகளுக்கு நீங்க சாப்பிட்றது கொடுக்க மூலியமா உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இது உங்க வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா மாத்திடும். நீங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாம இதை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிருக்கணும், விரதெல்லாம் இருந்திருக்கணும், முக்கியமா சுத்தபத்தமா குளிச்சுட்டு செய்யணும் அப்படின்ற விஷயமா இல்லைங்க. நீங்க மனசார செஞ்சாலே போதும். நிறைய நபர்கள் இந்த மனசார செய்யக்கூடிய ஒரு விஷயத்த செய்ய மறுத்துருவாங்க. இதனாலே நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில பாவங்கள், கஷ்டங்களா மாறிடும். நீங்க ஆனா தானத்தை பண்றீங்க அப்படின்ற போது அதை மனசார பண்ணுங்க. அதுவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கறது மூலியமா எப்பவுமே வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதனால கண்டிப்பான முறையில் நீங்க தானம் பண்ணலாம், ஆனா அதை முறைப்படி செய்யுங்க. பறவைகளுக்கு உணவு கொடுத்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாச்சும் உயிரினங்களுக்கோ இல்லை மனிதர்களுக்கே நீங்க உ-, உணவு தானமா கொடுத்தாலும் சரி, அதை மனசார கொடுங்க. ஒரு நபருக்கு கொடுத்தாலும் மனசார கொடுங்க. அது ஆத்மாத்மா உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் சக்தியையும் இது கொண்டு வந்து சேர்க்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மன்னங்கள், எண்ணங்கள் எல்லாமே நீங்க நல்ல நல்ல எண்ணங்களாக வந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்படி பறவைகளுக்கு நீங்க உணவளிப்பதன் மூலமா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமா காகம் போன்ற பறவைகள் எல்லாம் நம்ம பித்ருக்கள் என்று கூட அழைப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய காகத்திற்கு அல்லது வேறு ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினால்தான் எப்பவுமே எந்த ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்கும் பொழுதும் வீடுல புது, அதாவது சமையல் பண்ணும் பொழுதும் சரி, எப்பவுமே காகங்களுக்கு அல்லது பறவைகளுக்கு பார்த்தீங்கன்னா உணவு சாதத்தை கொஞ்சம் வச்சுட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. காரணம், அது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனையுமே தன் முன்னோர்கள் வந்து பார்த்துப்பாங்க, கவலைப்படாம இருக்கிறதுக்காக தன்னுடைய முன்னோர்களுக்காக வைக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம். அதை நிறைய நபர்கள் இப்பவும் பார்க்கறதும் கிடையாது, அப்படி செய்யறதும் கிடையாது. அதனால நீங்க கண்டிப்பான முறையில் தினமும் காலை எழுந்தவுடன் அப்படிப்பட்ட விஷயங்கள், சாதம் இது போன்ற விஷயங்கள் செய்ய முடியலனா கூட பரவாயில்லைங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பயிர், அதாவது தானிய வகைகள்ல ஏதாவது ஒரு தானியத்தை எடுத்து கூட நீங்க சாப்பிட்றது கொடுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா அனைவர் வீட்டிலும் கண்டிப்பான முறையில் கோதுமை இருக்கும், பச்சை பயிர் இருக்கும், இது போன்ற பயிர் வகைகள், தானிய வகைகள், அதை பறவைகளுக்கு இரவு ஊற வச்சு காலையில அதை பறவைகளுக்கு சாப்பிட கொடுங்க. அது ரொம்ப நல்லது. அதாவது ஊற வச்சு நீங்க சாப்பிட்றது கொடுக்கறது மூலியமா அதுக்கு ரொம்ப இஷ்டமா பிடிச்சி சாப்பிடும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமையில மண்ணு, பருப்புல வந்து கல் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாமே நீக்கிறதுக்கு நீங்க தண்ணியில நல்லா அலசி அதுக்கப்புறம் அதை கொடுங்க. ரொம்ப விஷ-, விரும்பி சாப்பிடும் பறவைகள். இப்படி நீங்க தானத்தை தினமும் செஞ்சு வாங்க. ஒரு நாள் செஞ்சுட்டு நிறுத்திடாம ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் கணக்குல கூட நீங்க செய்யலாங்க, தப்பு இல்லைங்க. நீங்க தினம் தினம் இதை காலை எழுந்தவுடன் பறவைகளுக்கு சாப்பிட கொடுக்க மூலியமா உங்க வாழ்க்கையில இனி கஷ்டங்கிறதே இருக்காது. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத உங்களுடைய வாழ்க்கை மாறி சந்தோஷங்கள் நிறைஞ்சு மகிழ்ச்சிகள் நிலைங்கி பாவங்கள் நீங்கி மிகிழ் வாழ்க்கை மிகுந்தவருக்கும் உங்களுடைய வெற்றி உங்களுக்கு கூடவே நிற்கும். உங்களுடைய தொடர்புடைய நபர்கள் அனைவருமே உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்துமே செய்து கொடுப்பார்கள். இதை நீங்க நம்பிக்கையோட பறவைகளுக்கு சாப்பிட கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கை இதனால் மாறப்போகிறது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர், ஜெய ஜெயசங்கர். நன்றி, வணக்கம்.